நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நமோ நாராயணா எனும் நாமம். ச்ராத்தம் உண்டானது எப்படி? உலகில் முதலில் ச்ராத்தம் உண்டானது எப்படி என்று அறிந்து கொள்வது அவசியம். அது ஸ்ரீமன் மகாபாரதத்தில் அனுசாசன பர்வத்தில் 138வது அத்தியாயத்தில் பார்க்க நிரூபிக்கப்பட்டிருக்கிறதாம். பிரம்மாவிடமிருந்து அத்ரி என்னும் ஒரு மகர்ஷி உண்டானார். அந்த மகர்ஷிக்கு தத்தாத்ரேயர் என்னும் ஒரு பிள்ளை பிறந்தார். அவருக்கு நிமி என்னும் ஒரு புத்திரன் உண்டானார். அவர் மிகவும் தபஸ்வி. அவருக்கு சீமான் என்று ஒரு புத்திரர் பிறந்தான். அவன் மகா தபஸ்வியாயிருந்து ஒரு 1000 வருஷம் தபஸ் செய்து கொண்டிருக்கையில் ஒரு நாள் அவன் காலமாய்விட்டது. நிமி புத்திர சோகத்தால் மனவருத்தமுற்று மிகவும் வருந்தி அவனுடைய சரீரத்தை சம்ஸ்காரம் செய்து தனக்கு நேர்ந்த ஆபத்தை நினைத்து வருந்தி கொண்டிருந்தார். சதுர்த்தி அன்று அநேக திரவியங்களை சேர்த்து அன்று ராத்திரி துக்கப்பட்டே நிதிரை அடைந்தார். விடியற்காலத்தில் எழுந்து என்ன செய்கிறது என்று யோசிக்கத் தொடங்கினார். அப்போது அவர் மனதில் சில பிராமணர்களை அழைத்து போஜனம் செய்வித்தால்தான் பிள்ளையின் ஆத்மாவுக்கு திருப்தி உண்டாகும் என்று ஓர் எண்ணம் உண்டாயிற்று அவருக்கு. அதை யோசித்து பார்க்க மிகவும் சரி என்று அவர் மனதில் தோன்றது. பொழுது விடிந்ததும் அமாவாசை அன்று தன் பிள்ளைக்கு எந்தெந்த பதார்த்தங்கள் இஷ்டமோ அவை அவ்வளவையும் சேகரித்து அவைகளை அவனுக்கு இஷ்டமானபடி பாகம் செய்வித்து 7 பிராமணர்களை அழைத்து அவர்களுக்கு அர்க்யம் பாத்தியம் ஆச்சமணியம் கொடுத்து தர்மஸ்தானத்தில் அவர்களை உட்கார வைத்து சியாமாகான்னத்தையும் இன்னும் சித்தம் பண்ணி வைத்த எல்லா பதார்த்தங்களையும் உப்பு இல்லாமல் போஜன பாத்திரத்தில் பரிமாறி அமுது செய்வித்து அவர்களுக்கு பக்கத்தில் தர்ப்பத்தை தெற்கு நுனியாக வைத்து அதன் மேல் தன் பிள்ளையின் கோத்திரத்தையும் பெயரையும் சொல்லி அன்னத்தால் செய்த பிண்டங்களை வைத்து தத்தம் செய்தார். எல்லாம் முடிந்து பிராமணர்களும் அவரவர்கள் கிரகங்களுக்கு போன பிறகு நிமிக்கு இதுவரை ஒருவராலும் அனுஷ்டிக்கப்படாத காரியத்தை செய்தோமே, அது சரியாகுமோ ஆகாதோ என்று பச்சாதாபம். ருஷிகளும் இதைக் கண்டு தன்னை சபித்துவிட்டால் என்ன செய்கிறது என்று பயமுண்டாயிற்று. இந்த துக்கத்தால் மிகவும் வருத்தமுற்று தன் வம்ச கூடஸ்தரான அத்ரி மகர்ஷியை தியானம் செய்தார். இந்த வருத்தத்தை அறிந்த அத்ரி மகர்ஷியும் உடனே நிமி முன் பிரத்யட்சமாகி புத்திர சுகத்தால் வருந்தும் நிமிக்கு சமாதானம் பண்ணி ஆதரவான வார்த்தைகளை சொல்லி உன் மனசில் தோன்றி பிறகு நீ அனுஷ்டித்த கர்மாவானது பித்ருக்களுக்கு செய்த யாகம், நீ பயப்படாதே, நீ தபோதனன் அல்லவா, இறந்து போனவர்களுக்கு இவ்விதம் கர்மா செய்ய வேண்டும் என்று பிரம்மாவாலேயே வெகு காலத்துக்கு முன் சங்கல்பிக்கப்பட்டிருந்தது. நீ செய்த காரியம் பிரம்மாவால் முன்னவே சங்கல்பிக்கப்பட்டதான். உன் தபோபலத்தால் உன் மனதில் தோன்றும்படி அவர் அனுகிரகித்தார். ஆகையால் நீ செய்தாய். பிரம்மாவை தவிர எவர் இந்த கர்மாவை ஏற்படுத்த முடியும்? ஸ்ரத்தையிடம் செய்கிற கர்மாவாகையால் இதற்கு சிராத்தம் என்று பெயர் என்று சொல்லி பிறகு அவருக்கு சிராத்தம் செய்யும் பிராகாரத்தை விஸ்தாரமாய் உபதேசிவிட்டு பிரம்மலோகம் போய் சேர்ந்தார். பிறகு நிமி அதே மாதிரி அனுஷ்டிக்க ஆரம்பித்தார். இவரை பார்த்து எல்லா ரிஷிகளும் செய்ய தொடங்கினார்கள். அது முதல் சிராத்தம் உலகத்தில் செய்ய ஆரம்பிக்கப்பட்டது. பிற பித்ருக்கள் என்பவர்கள் யார்? அவர்களுக்கு அந்த பெயர் வந்தது என்ன, எப்படி? முன்பொரு காலத்தில் பிரம்மா தேவர்களையும் சிருஷ்டித்து நீங்கள் என்னை யஜ்ஞங்களால் ஆராதித்து வாருங்கள் என்று கட்டளையிட்டார். அவர்கள் பிரம்மா கட்டளைப்படி செய்யாமல் தங்களுடைய இந்திரியங்களை திருப்தி செய்து கொண்டு காம பரவசர்களாகி ஞான சூன்யர்களாகிவிட்டார்கள். இவருடைய நடத்தையை பார்த்து பிரம்மாவும் ஞானமில்லாமல் போக போகக்கட வீரர் என்று சபித்து விட்டார். அவர்களிலிருந்து லோகமும் இவர்களைப் போல் ஞானமில்லாமல் ஆகிவிட்டது. இந்த தேவருக்கு பிற வெட்கத்துடன் பிரம்மாவை சரணாகதி செய்தார்கள். அவர் நீங்கள் சரியான நடத்தை இல்லாதவர்களாக இருந்ததால் தபோதனர்களான உங்களுக்குடைய பிள்ளைகளிடம் போய் பிராயச்சித்தம் செய்து ஞானோபதேசம் செய்து கொள்ளுங்கள் என்று உத்தரவு செய்தார். தேவர்களும் அப்படியே அவருடைய பிள்ளைகளை பிராயச்சித்தம் செய்யும்படி வேண்டிக் கொள்ள அவர்கள் தங்களுடைய தகப்பனார்களான தேவர்களும் பிராயச்சித்தம் ஞானோபதேசம் செய்து பிள்ளைகளே போங்கள் என்று சொல்லி அனுப்பிவிட்டார்கள். தேவர்கள் தங்களுடைய பிள்ளைகள் தங்களை புத்திரர்கள் என்று சொன்னதால் கோபம் கொண்டவர்களாய் பிரம்மாவிடம் முறையிட அவரும் அவர்கள் செய்ததும் சரிதான், நீங்கள் அவருடைய சரீரத்தை உண்டாக்கினீர்கள், அதனால் நீங்கள் அவர்களுக்கு பிதாக்கள். ஆனால் அவர்கள் உங்களுக்கு ஞானத்தை கொடுத்ததால் அவர்கள் உங்களுக்கு பிதாக்கள். ஆகையால் அவர்கள் சொன்னது சரிதான். இது முதல் அவர்கள் ஞானத்தால் உங்களுக்கு பிதாவானதால் அவர்கள் பித்திருக்கள் என்று வழங்கப்படட்டும். நீங்கள் தேவர்கள் என்று வழங்கப்படுகிறீர்கள் என்று ஆணையிட்டார். அது முதல் அவர்கள் பித்திருக்களானார். இந்த பித்திருக்கள் 7 கணங்கள் அல்லது சுமூகங்கள்.
அவர்களில் 4 கணத்தார் உருவை உடையவர்கள், 3 கணங்கள் மூர்த்தி இல்லாதவர்கள். சகாலர்கள், ஆங்கிரசர்கள், சுஸ்வதர்கள், சோமபர்கள் என்று 4 கணத்தார்களும் மூர்த்தியை உடையவர்கள். இவர்கள் கர்மத்தால் பிறந்தவர்கள். வைராஜர்கள், அக்னிஸ்வர்தர்கள், பர்கீசதர்கள் என்று 3 கணத்தார்கள் மூர்த்தி இல்லாதவர்கள். தங்களுடைய தர்மபூத ஞானத்தால் விபவாயும் இருப்பவர்கள். அணுவிலேயே பிரவேசிக்க சக்தி உள்ளவர்கள். தங்களுக்கு இஷ்டமான ரூபங்களை எடுத்துக்கொண்டு சஞ்சரிக்கிறவர்கள். இவர்கள் வசிக்கும் இடத்துக்கு சனாதன லோகம் என்று பெயர். அதற்கு பித்ருலோகம் என்று பெயர். இவர்களுக்கு பித்ருகணங்கள் என்று பெயர். நம்முடைய இறந்து போன பிதா, பாட்டன், பிரபிதாமகன் முதலானவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அவிசு எப்படி இவர்களுக்கு போய் சேருகிறது என்றால், இறந்து போன பந்துக்களுக்கு நேராக போவதில்லை, அவைகள் பித்ருக்களுக்கு போகின்றன. அவர்கள் தங்களுடைய யோக பலத்தால் பூர்பஸ்வக என்னும் பெயருள்ள 3 லோகங்களிற்கும் தேவ கந்தர்வ மனுஷர்கள் முதலிய எல்லா பூதங்களுக்கும் அவர்கள் எவ்விடத்தில் எந்த ரூபத்திலும் அவர்களுக்கு சேரும்படி செய்கிறார்கள். பீஷ்மர் அவருடைய தகப்பனாருடைய சிராத்தம் செய்து பிண்டதானம் செய்யும்போது பூமியை பிளந்து கொண்டு ஒரு கை வெளியில் வந்து பிண்டத்தை கொடு என்று கேட்டது. அது அநேக ஆவணங்கள் கேயூரங்களும் அணியப்பட்டிருந்தன. அந்த கை அவருடைய தகப்பனாருடையது. அவர் செத்து போவதற்கு முன்னிருந்த போதே இருந்தது. பீஷ்மரும் அந்த கல்பத்தில் பிதா கையில் பிண்டதானத்தை செய்வது சரியில்லை என்று நினைத்து பூமியில் தர்மத்தை போட்டு அதில் தத்தம் செய்தார். தர்மம் தெரிந்து நடந்ததற்கு அவர் தகப்பனார் சந்தோஷப்பட்டு அவருக்கு சத்தந்த மரணம் உண்டாகட்டும் என்று அனுகிரகம் செய்து மறைந்து விட்டார். ஆகையால் நாம் செய்யும் பிண்டதானமும் அவிசும் மேற்கூறிய பித்ரு தேவதைகளுக்கு போய் அவர்கள் இறந்து போன பக்தர்களாக ஜீவாத்மாக்களுக்கு சேர்ப்பிக்கப்படுகின்றன. இந்த ரகசியம் மார்க்கண்டேயருக்கு சனத்குமாரரால் சொல்லப்பட்டது என்று ஹரிவம்சத்தில் முதல் பருவத்தில் 16, 17 அத்தியாயங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. நிமி ஏற்படுத்தின பிராகாரம் எல்லோரும் சிராத்தம் செய்ததும் பித்திருக்கள் ஏராளமான அவிசை புஜித்து அஜீரணம் உண்டானவர்களாய் சந்திரனிடம் முறையிட்டார்கள். அவர் பிரம்மாவிடம் போகும்படி சொல்ல பித்திருக்கள் பிரம்மாவிடம் போய் தங்களுடைய கஷ்டத்தை நிவர்த்திக்கும்படி கேட்டுக் கொண்டார்கள். அவர் அக்னி பகவான் உங்கள் குறையை நிவர்த்திப்பார் என்றார். பிற பித்திருக்கள் அக்னியிடம் வேண்ட அவரும் இனி அவிசுக்களை என்னுடன் புஜியுங்கள், அதிகமான பாகங்களை நான் சாப்பிட்டு விடுகிறேன் என்று சொன்னார். அது முதல் அக்னியில் ஹவிஸானது ஹோமம் செய்யப்பட்டு வருகிறது. அதெல்லாம் சிராத்தம் என்பது ஆதிகாலத்திலே வேதங்களான பிராமணங்களை கொண்டு பிரம்மாவால் அறியப்பட்டு அவருடைய பிரபௌத்திரனாகிய நிமிக்கும் தபோ மகிமையால் பிரகாசித்து அதை பிரம்மாவிடமிருந்து இஷ்டத்தை அனுசரித்ததான் தான் அந்த நிமி தெரிந்து தான் அனுஷ்டித்து பிறகு அனுஷ்டிக்கும்படி செய்த முக்கியமான காரியம். இதில் பிராமணர்களுக்கு கொடுக்கப்படுகின்றனவும் அக்னியில் ஹோமம் செய்யப்படுகின்றனவும் திரவியங்கள் எல்லாம் பித்ருகணங்களுக்கென்று சொல்லப்படும். தேவதைகளின் வழியாக நம்முடைய இறந்து போன பந்துக்களுக்கு எந்தெந்த லோகத்தில் எந்தெந்த ஜென்மத்திலும் போய் சேர்ந்து அவர்களுக்கு திருப்தியை உண்டாக்குகிறது என்று சாஸ்திரங்களில் ஏற்பட்ட வியவஸ்தை இது. இப்படி நிற்க இறந்து போன பந்துக்கள் பிரபன்னர்களாய் மோட்சத்துக்கு அடைந்தவர்களாய் இருந்தால் அவர்களுக்கு பசி தாகம் முதலியது ஒன்றுமில்லாமல் இருந்த போதிலும் சாஸ்திரங்களில் ஏற்பட்ட மரியாதையை ஒருவனும் குலைக்கக்கூடாது என்று பகவத்கீதையில் பஞ்சாராத்ரா சாஸ்திரம் முதலியவைகளில் சொல்லப்பட்டிருக்கிறபடியினால் பகவானுடைய ஆராதனமாக எண்ணி சிராத்தங்களை செய்ய வேண்டியது. அதனால் பகவான் தானே திருப்தி அடைகிறார். அப்படி செய்யாதவர்களுக்கு பொதுவான சாஸ்திர மரியாதையை குலைப்பதினாலுண்டாகும் பகவானுடைய கோபமும் அதனால் சிக்ஷையும் வரும் என்று பூர்வாச்சாரியாளுடைய தீர்மானம். எதுக்குமே காரணமில்லாத காரியமோ காரியமில்லாத காரணமோ இருக்காது. எல்லாத்தையும் பகவான் ஒன்று சொல்கிறான் ஒன்று செய்கிறான்னாலே அது அனைத்து முக்கியத்துவத்தையும் வைத்து அதன் மூலம் நாம் புரிந்து கொண்டு செய்ய வேண்டும் என்பதற்காகவே காரியமில்லாத காரணமோ காரணமில்லாத காரியமோ இருக்காது. உணர்ந்து கொண்டு அவரவர்களுடைய பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை தவறாமல் செய்ய வேண்டும் என்பதை இதன் மூலம் கூறிக்கொண்டு நாடும் நலம் பெற வேண்டும், நாமும் நலமாக வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.